ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவராய் இருக்கிறார். சகரியா 9:9. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் எல்லோரும் ஒரு புதிய எதிர்பார்ப்பு, புதிய சந்தோஷம், கிறிஸ்மஸ் என்கிற இந்த பெரிய ஒரு நற்செய்தி, இந்த கிறிஸ்மஸ் தினத்தில் நாம் அநேக விதங்களில் நம்மை அலங்கரித்து கொண்டும், வீடுகளை அலங்கரித்து, சபையை அலங்கரித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்தார் என்ற அந்த ஒரு நல்ல ஒரு சுவிசேஷத்தை நாம் எல்லோரும் அநேக விதங்களில் கொண்டாடுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்னைக்கு காணப்படுகிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் ஒரு கொண்டாட்டமாக அதை நாம் கொண்டு செல்கிறோம். கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி ஆண்டவராகிய இயேசு பிறந்தார் என்றும் அவர் மூலமாய் நாம் அநேக காரியங்களை செய்கிறோம். அதாவது கொயர் பார்க்குறோம், கேரல்ஸ் பார்க்குறோம், நிறைய ஸ்கிட்டு, இப்படி சர்ச்சில் நிறைய children's Christmas programs, church Christmas program, youth Christmas program இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்களை செய்து இதை ஒரு சீசனாக நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். ஆனால் இந்த சீசனுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. அதை நீங்களும் நானும் அறிஞ்சு கொள்ள வேண்டும். அதுதான் வேதவசனம் சொல்லுகிறது. சீயோன் குமாரத்தியே, நீங்கள் எல்லாரும் கம்பீரித்து சந்தோஷமாக இருங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராஜா உங்கள்கிட்ட வராரு. அவர் யார் அப்படின்னா நீதி உள்ளவராக இருக்கிறார். அவர் நீதி உள்ளவர் மாத்திரமல்ல, ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அவர் தாழ்மை உள்ளவராக இருக்கிறார் என்று வேதவசனம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இதில் நம்ம ஆழமாய் தியானிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நம்முடைய தேவன் அவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ அவர் நம்மை ரட்சிக்கும்படியாய் இந்த உலகிற்கு வந்தார். வேதத்தில் நம்ம பார்க்கும்போது பிறப்பை நாம் நினைவு கூறுவதை காட்டிலும், பிறப்பை நாம் கொண்டாடுவதை காட்டிலும் அவர் நமக்காக மரித்தார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அந்த ஒரு காரியத்தை நாம் கொண்டாட வேண்டும்.
ஏனென்றால் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் எப்பப்பெல்லாம் அந்த திருவிருந்துக்கு நீங்கள் கூடி வரீங்களோ அப்பெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிறப்பை குறித்து அப்படி எங்கேயும் வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் ஆண்டவருடைய மரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் ஏன் இங்கே வந்தார், எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், ஏன் அவர் மரித்தார், அவர் செய்த காரியங்களை என்ன, பாவிகளுக்கு அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சகரியா நீங்கள் 2:10 பார்க்கும்போது, 2:5 பார்க்கும்போது வசனம் சொல்லுகிறது, அவர் நம் மத்தியிலே உலாவும்படியாய் அவர் வந்தார் என்று. நம்ம கடந்த நாட்களை நம்ம தியானித்தோம். அவர் நம் மத்தியில் உலாவும்படியாய், அவர் நம் மத்தியில் தங்கும்படியாய், வாசம் பண்ணும்படியாய் அவர் வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதை தொடர்ந்து நீங்கள் 3வது அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது யோசுவா என்கிற தெய்வ மனிதனை தரிசனத்தில் சகரியா பார்க்கும்போது அவர் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறதாகவும், அவருக்கு கீடு செய்ய சாத்தான் அவருடைய பக்கத்தில் நிற்கிறதாகவும், இதை கண்ட தேவதூதன் ஏன் இங்கே நிற்கிற, ஏன் அவனுக்கு கீடு செய்கிற என்று சொல்லும்போது அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அழுக்காயிருக்கிற நம்மை ரட்சிக்கும்படியாய், பாவத்தில் இருக்கிற நம்மை ரட்சிக்கும்படியாய், நம்முடைய தேவனுடைய பிள்ளைகள் தான், நம்ம ஆண்டுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் தான், ஞானஸ்தானம் எடுக்கப்பட்டவர்கள் தான், கிறிஸ்தவர்கள் தான், சபைக்கு போகிறவங்க தான். ஆனால் இன்னமும் நம்முடைய வஸ்திரம் அழுக்காக இருக்கிறது. நாம் அழுக்கு நிறைந்தவர்களாக இருக்கிறோம், நாம் பாவம் நிறைந்தவர்களாக இருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் இந்த உலகிற்கு வந்து நம்முடைய அழுக்கை எடுத்து போடவும், நம்முடைய நாத்தத்தை அவர் மாற்றவும், நம்மில் இருக்கிற சாபத்தை மாற்றவும், நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தரவும் ரட்சிக்கவும் அவர் வந்தார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மதிலே வாசம் பண்ண வந்தார். அவர் வாசம் பண்ணும்பொழுது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆம் ஆண்டவரே, நீர் இரட்சகராய் இந்த உலகிற்கு வந்தீங்க. எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களை ரட்சிக்கும்படியாய், எங்கள் பாவத்திலிருந்து எங்களை கழுவும்படியாய், எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை மீட்கும்படியாய் நீங்கள் வந்தீங்க என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நீர் எங்களை ரட்சிங்கப்பா. எங்களை ரட்சித்து எங்களை ஆண்டவர் கழுவி மீட்டு உம்முடைய மகனாய் மகளாய் மாற்றி இந்த கிறிஸ்மஸ் ஒரு பயனுள்ள கிறிஸ்மஸாய் ஆண்டவரே எங்களுடைய இரட்சகர் பிறந்தார் என்கிற ஒரு சந்தோஷத்தோடு இந்த காரியங்களை நாங்கள் கொண்டாட எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.